வணக்கம் மேடம்.
ஹலோ, சொல்லுங்க சார்.
மேடம் வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார்.
இல்லை மேடம், இப்போ நான் வந்து என்னுடைய பேர் பார்த்தி, கடலூர் டிஸ்ட்ரிக்கு.
இங்கே
இப்போ தான் நான் பேசிட்டு இருந்தேன், கட் பண்ணிட்டாங்க.
ம் சரி.
எனக்கு எங்களுடைய
இல்லை இல்லை, இங்கே இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, என்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
இல்லைங்க மேடம், எங்களுடைய கேள்விக்கு வந்து சரியான ஒரு பதில் சொல்லுங்க மேடம்.
சொல்லுங்க.
நீங்கள் அதுக்கு தான் நான் உங்க டிஆர்பி ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இது மாதிரி நீங்கள் பாதியிலே கட் பண்ணிட்டு போனால் என்ன மேடம் அது?
இல்லை சார், அவங்க எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
Okay madam, okay madam, okay madam. இப்போ யூஜி டிஆர்பி ரிசல்ட் விட்டீங்க மேடம், அதை நாங்கள் வரவேற்கிறேன்.
கரெக்டு கரெக்டு.
நீங்கள் நீங்கள் அந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் கீ விட்டீங்க. இப்போ அந்த கீ கீ வந்து நாங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து நீங்கள் எந்த கொஸ்டின் ஸ்டார் கொஸ்டின் கொடுக்குற ரெண்டு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் தான் இருந்து.
ஆமாம்,
ஆனால் இப்போ நீங்கள் ரிசல்ட்டை விட்ட பிறகு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் பதினஞ்சு கொஸ்டின் பதினாறு கொஸ்டின் ஸ்டார் கொஸ்டின் கொடுத்து மார்க் கொடுத்தீங்க, எல்லாருக்கும் மார்க் கொடுத்துக்கிறீங்க. இப்போ என்ன வருதுனாக்கா இதில் என்ன வருதுன்னா லோ மார்க்கரும் ஹையாக போயிட்டான்.
சரி
ஸோ எழுபது எடுத்தோம் எண்பத்தஞ்சு போயிட்டான், எண்பத்தஞ்சு எழுபது போயிட்டான். அப்போ அந்த ஸ்டார் கொஸ்டின் ஈ கரெக்டான மார்க் கொடுத்தா அவனுக்கு மார்க்கே வரல. இப்போ இந்த மாதிரி இப்போ எல்லாருக்கும் star question star question mark மார்க்னாக்கா இதில் படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாருக்குமே மேடம் மார்க் போகுது. அப்போ நீங்க ஸ்டார் கொஸ்டின் என்ன பண்ணலாம், கொஸ்டின் எடுக்கும்போது ஒரு தரமா எடுத்துருக்கலாம். ஏன்னா நீங்க வந்து பெரிய பெரிய விரிவுரையாளர் எல்லாம் கல்வியாளர் வச்சு தான் கொஸ்டின் எடுக்கிறீங்க. அப்புறம் கொஸ்டின் எப்படி நீங்க தவறா எடுக்கிறீங்க? பதினஞ்சு கொஸ்டின் பதினாறு கொஸ்டின் எப்படி ஒரு சப்ஜெக்ட்ல ஸ்டார் கொஸ்டின் மார்க் கொடுக்குறீங்க? ஏன் நீங்க ஸ்டார் கொஸ்டின் மார்க் கொடுக்காம அது நாலு ஆன்சர்ல ஏதாவது நியர்பை ஆன்சர் நீங்க ஆன்சர் கொடுக்கலாம்ல? அப்படி கொடுத்தாக்கா படிச்சவங்க கரெக்டா நீங்க படிச்சு பார்த்து நியர்பை ஆன்சர் போட்டிருப்பாங்க. இப்போ நீங்க ஸ்டார் கொஸ்டின் எல்லாருக்கும் நீங்க மார்க் கொடுக்கவோ இல்ல ஸ்டார் கொஸ்டின் ரிமூவ் பண்ணாலும் மார்க் கொடுத்தாலும் இதுல இதுல வந்து படிச்சவங்க படிக்காதவங்க இது வித்தியாசம் இல்லையா மேடம்? இப்போ நான் நல்லா படிச்சிருக்கிறேன் போய்க்கிறேன்,
சரிங்க சார், ஒரு நிமிஷம். சரிங்க சார், ஒரு நிமிஷம். ஸ்டார் மார்க் கொடுத்துருக்காங்கன்னா அது எழுதுனவங்களுக்கும் போயிருக்கும், அதை ஷேர் பண்ணவங்களுக்கும் போயிருக்கும், எல்லாருக்கும் தானே போயிருக்கும். நீங்களும் அந்த பதினஞ்சு மார்க் உயர்ந்துருக்கிறீங்க இல்லையா?
அதை தான் அதுதான் மேடம். இல்ல மேடம், அதுதான் கேக் இல்ல மேடம், அதை தான் நான் சொல்றேன்.
இல்லை இல்லை
நீங்க ஸ்டார் கொஸ்டின் ஸ்டார் கொஸ்டின் வர அளவுக்கு ஏன் கொஸ்டின் எடுக்கிறீங்கன்னு கேட்கிறேன். அந்த நாலு அந்த அந்த நாலு
சார், அதாவது இது இருங்க இருங்க, நீங்க கேட்கறது என்னன்னா, இப்போ ஸ்டார் கொஸ்டின் உங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு மட்டும் கொடுத்து உங்களுக்கு கொடுக்கலன்னு கேள்வி கேட்டா நியாயம். எல்லாருக்கும் தானே கொடுத்துருக்காங்க, எல்லாருமே சராசரியா நீங்க உயர்ந்து தானே போயிருக்கீங்க.
ஆ okay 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 madam okay madam okay. இப்போ எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
ம் ம் ம்
இதுல படிச்சவங்க படிங்க எல்லாருக்கும் தான் மேடம் போகுது. நீங்க ஏன் நாலு ஆன்சர்ல நியர்பை ஒரு ஆன்சர் ஆன்சர் கொடுங்களா மேடம்? நீங்க ஏன் ஸ்டாருக்கு அந்த கொஸ்டின் ஏன் ஸ்டார்னு கொடுக்கணும்னு தான் கேட்கறேன். நியர்பை ஆன்சர் ஏதாவது நியர்பை ஆன்சர் ஒரு ஆன்சர் கொடுக்கலையா? பதிமூணு கொஸ்டின் பதினாறு கொஸ்டின் எப்படி நீங்க தான் கொஸ்டின் பார்த்து தான் கொஸ்டின் செட் பண்றீங்க.
சார்
அப்புறம் எப்படி உங்களுக்கு தப்பா வருது, எப்படி நீங்க ஸ்டார் கொஸ்டின் கொடுக்குறீங்க? ஏன்னா பத்து வருஷமா காத்திருந்து இருங்க மேடம், பத்து வருஷம்.
சார் சார் இருங்க இருங்க இருங்க. நீங்க இந்த நியர்பை கொஸ்டின் கொடுங்கன்னு கேள்வி தப்புங்க சார்.
ஓகே ஓகே மேடம், சரிங்க மேடம், சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஏன்னாக்கா இந்த மாதிரி எல்லாம் கொடுக்க முடியாது. அவங்க அதை வச்சு கேஸ் போடுவாங்க சார், அதை வச்சு கேஸ் போடுவாங்க.
இப்போ இப்போ நீங்க நீங்க கொஸ்டினே நீங்க பதினஞ்சு பதினாறு கொஸ்டின் தவறா எடுக்கிறீங்களா, அதுக்கு என்ன மேடம் பண்றது நாங்க?
வேற வேற சொல்லுங்க.
இப்போ கொஸ்டினே பார்த்தா எடுக்கிறீங்க. இப்போ ஒவ்வொரு டிஆர்பி எக்ஸாமுக்கும் பதினஞ்சு கொஸ்டின் இருபது கொஸ்டின் இப்போ நீங்க தவறா எடுக்கிறீங்களே, அதுக்கு என்ன மேடம் அதுக்கு என்ன மேடம் பதில் சொல்றீங்க? பத்தரை எடுக்கிறீங்க நீங்க. நீங்க ஒரு டீம் வச்சிருப்பீங்கல்ல, எப்படி கொஸ்டின் தவறா எடுக்கிறீங்க? அப்ப எங்களோட பாதிப்பு என்ன? நாங்க பார்க்காம தானே படிச்சு எழுதுறோம், எங்களுடைய பாதிப்பு என்ன? இப்ப பத்து வருஷம் கழிச்சு தான் நீங்க வேக்கண்டே போட போறீங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு வேக்கண்ட், இப்போ ஒட்டு மொத்தமா மூவாயிரம் வேக்கண்ட் வர்றீங்க. பத்து வருஷத்துக்கு எவ்வளவு காலி பண்ண எடுக்கும் மேடம்? அந்த காலி பண்ண நிரக்கலாம் நிரப்பலாம்ல. ஒவ்வொரு வருஷமும் நாங்க படிச்சு எழுதினே இருக்குமா மேடம்? சொல்லுங்க நீங்க. ஒவ்வொரு வருஷமா படிச்சு குழந்தைய விட்டுட்டு புள்ளைய விட்டுட்டு தூக்கத்தை விட்டுட்டு.
இது இது இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட்ல கோர்ட் ஆர்டர் கொடுத்து இந்த மாதிரி எக்ஸாம் வச்சு தான் ஆகணும், அந்த மாதிரி கொடுத்தாதான் அது ஃபில் பண்ண முடியும் சொல்லி யூஸ் இருங்க ஒரு நிமிஷம் சார்.
ஓகே மேடம், சரிங்க மேடம், ஓகே. ஓ
நீங்க யூசர் டிபார்ட்மெண்ட் என்ன தகவலா கொடுக்குறாங்களோ அந்த தகவலை தான் உங்களுக்கு டிஆர்பி போர்டு வந்து நோட்டிபிகேஷனா விடுறாங்க. இதுல நாங்க அதுல இதுல என்ன டிஆர்பி பண்ண முடியும் நீங்க சொல்லுங்க
ஆ சரி, ஓகே மேடம், ஓகே. உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கிறேன் மேடம். எங்களுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க மேடம். இப்போ தற்காலிக ஆசிரியர் போட்டுக்கிறீங்களா மேடம், ஐயாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் போட்டுக்கிறீங்களா, அதை நிரந்தர பணியிடமா மாற்றி எங்களுடைய வாழ்க்கை தரத்தை கொஞ்சம் ஏற்றுங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
சார்? இருங்க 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 ஒரு நிமிஷம்.
பத்து வருஷமா பத்து வருஷமா ஆகுது மேடம்.
நீங்க தற்காலிக ஆசிரியர் இருக்கிறதுக்கு அது டிஆர்பி எந்த சம்பந்தமும் கிடையாது, அது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது.
Okay madam,
TRP பொறுத்த வரைக்கும் எல்லாமே வேகன்சி யூசர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கவர்மெண்ட்ல இருந்து ஆர்டரா வரும்போது தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாகவும் vacancy fill பண்ற ஒரு இடமா தான் இருக்குது.
okay madam,
உங்களுக்கு எக்ஸாம் வச்சு நாங்க லிஸ்ட்டை மட்டும் தான் கொடுக்குறோம்.
okay madam.
மற்றபடி இதுல வேக்கண்ட் என்னன்னு நாங்க எடுக்க போறது இல்ல.
ம்
இத்தனை வேக்கண்ட்ல அவங்க கொடுத்தாங்கன்னா அந்த தகவல் உங்களுக்கு கொடுக்க போறாங்க, இல்லைன்னா கொடுக்க போறது கிடையாது.
சரி, எங்களுடைய தகவல் எங்களுடைய தகவலை நீங்க தெரிவிங்க மேடம்.
இதுல
வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்றாங்க, எங்களுடைய தகவலை தெரிவிங்க மேடம்.
நீங்க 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது வந்து பள்ளி கல்வித்துறையில இருந்து தான் எங்களுக்கு எல்லா வித தகவலும் வருது. நீங்க பள்ளி கல்வித்துறையே நாடி உங்க கோரிக்கையெல்லாம் அங்க கொடுங்க சார்.
ஓகே மேடம்.
இந்த மாதிரி டிஆர்பிக்கு கொடுக்கும்போது டிஆர்பிக்கு நீங்க நோட்டிபிகேஷனை அறிக்கையெல்லாம் கொடுக்கும்போது வேக்கன்சி தகவலையும் சேர்த்து கொஞ்சம் அறிக்கை கொடுங்க அப்படி சொல்லி அங்க அங்க போய் ரிக்வஸ்ட் பண்ணுங்க.
சரி, என்னுடைய என்ன ஆ
அவங்க என்ன தகவல் கொடுத்தாலும் அது டிஆர்பி வெப்சைட்ல உங்களுக்கு விட போறாங்க.
சார், ஓகே ஓகே மேடம்.
புரியுதுங்களா?
நான் ஒரு புரி- நீங்க கொஸ்டினை தவறா எடுக்க எடுக்காம எடுங்க மேடம். கொஸ்டினை வந்து பாத்திரம் எடுக்கிறீங்க, கொஸ்டினை தவறா எடுக்க எடுங்க மேடம் நீங்க.
சரிங்க சார். நீங்க இந்த இந்த கோரிக்கையை தாராளமா கிரீவன்ஸ் மெயிலுக்கு மெசேஜ் அனுப்புங்க.
ஓகே மேடம், பண்றேன் மேடம், பண்றேன் மேடம்.
போர்டுக்கு போய் சேரும். அந்த போர்டுல இருக்கவங்க ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செய்வாங்க.
ஓகே மேடம்.
சரிங்களா?
இதே இதை இதை தான் மேடம் வருஷம் வருஷம் பண்ணிக்கிறீங்க. பிஜிடிஆர்பி பண்ணீங்க, பாலிடெக்னிக் பண்ணீங்களா, இதே தான் பதில் தான் சொல்லியிருக்கிறீங்க. அப்ப கூட நீங்க ஒரு எக்ஸாம் கூட கரெக்டாக பண்ணலையே. எல்லாம் பத்து கொஸ்டின் மட்டும் தான் சார் கொடுத்துருக்கீங்க நீங்க.
சரி, இது இதையும் இதையும் சேர்த்து உங்களுடைய கோரிக்கையை நீங்க அனுப்புங்க.
Okay madam, okay madam, thank you madam.
சரிங்களா?
Okay madam, okay madam, okay.
ம் thank you sir.